SagayamIAS அவங்களுக்கு எனக்கு நேரடியா கொலை மிரட்டல் வருது.
முக்கியமா வந்துட்டு அந்த கிரானைட் அதை மிகப்பெரிய அளவுக்கு தீவிரமா ஆராய்ஞ்சு அதை வெளிக்கொணர்ந்து இந்த கொள்ளையை தடுக்கணும்னு பெருமுயற்சி செஞ்சு தடுத்தவர் தான் சகாயம் ஐஏஎஸ்.
ம். ம்.
யாருக்காக பதிமூணு பேரை வந்துட்டு சுட்டு கொன்னா? யாருக்காக சுட்டு கொன்னா? நாட்டுக்காக சுட்டு கொன்னா? இல்ல, ஒரு கார்பரேட்டுக்கு எதிராக போராடுறீங்க, திட்டம் போட்டு சுட்டு கொன்னாங்க. வளங்களை கொள்ளையடிக்கிறதை எதிர்க்கிறவன் தலையில கழுத்தை அறுத்துருவாங்க.
ம்.
ஏன்னா அவ்வளவு வளம் அங்க இருக்குது. இதை தடுக்கிறவன் தேச துரோகி. அந்த மாஃபியா வந்துட்டு ஏன் ஈடி போச்சே, எவ்வளவு கொள்ளையெல்லாம் தடுத்துச்சே, ஏன் இதெல்லாம் பத்தி பேசல ஈடி? எதிர்காலத்துல இந்தியா ஒண்ணு கார்பரேட் டெமோக்ரஸியா இருக்கும், இல்லாட்டி கூண்டாஸ் டெமோக்ரஸியா இருக்கும். யார் சொன்னது?
மகாத்மா காந்தி.
மகாத்மா காந்தி. இந்த நாட்டுல பொருளாதாரம் பேசிட்டு இருக்கிறாங்களே அவங்களுக்கெல்லாம் இதை தெரியுமா இப்படி மகாத்மா காந்தி சொன்னது?
இப்ப நிறைவா இப்ப வந்து இந்த ஏற்கனவே இந்த கனிம வள தொடர்பா ஒரு லாரி ஏத்தி ஒரு சமூக ஆர்வலரை கொன்ன விவகாரமே இன்னும் அடங்கல.
ஐயோ, ஏகப்பட்ட பேர் கொண்டு இருக்கிறாங்க. அதுல திராவிட சைடு, ஆரிய side, R S S side, பாஜக சைடு எல்லாம் ஒரு சைடு, மக்கள் எதிர் சைடு.
SagayamIAS அவங்களுக்கு எனக்கு நேரடியா கொலை மிரட்டல் வருது. உங்களை வந்து வெட்டி கனிம குவாரியில வீசிடுவோம் அப்படின்ற மாதிரி எல்லாம் மிரட்டல் வருது. அரசு வந்து எனக்கு கொடுத்த பாதுகாப்பை வந்து திரும்ப வாங்கிடுச்சு அப்படிங்கிற மாதிரியான ஒரு அடுக்கடுக்கான நிறைய புகார்களை வச்சிருக்காரு. ஒரு சமீபமா ஒரு நான் ஒரு ஐந்தாறு மாதங்களுக்கு முன்னாடி இதே மாதிரி கனிம வள தொடர்பா ஜெகபர் அலி வந்து வீடியோ வெளியிட்டு அதுக்கப்புறம் லாரி ஏற்றி அவர் கொல்லப்பட்ட அது அந்த நிகழ்வை பார்த்தோம். இப்ப இது ஒரு பகிரங்கமான மிரட்டல் அப்படிங்கிறது எப்படி?
இது அப்போ அந்த கனிம வள முக்கியமா வந்துட்டு அந்த கிரானைட் அந்த கொள்ளை நடக்கும்போது அதை மிகப்பெரிய அளவுக்கு தீவிரமா ஆராய்ஞ்சு அதை வெளிக்கொணர்ந்து இந்த கொள்ளையை தடுக்கணும்னு பெருமுயற்சி செஞ்சு தடுத்தவர் தான் சகாயம் ஐஏஎஸ்.
ம். ம்.
ஸோ அப்போவே வந்துட்டு நான் நாங்கள்லாம் அவர் சார்பாக நானும் பேசியிருக்கேன், அவருக்கு அவருக்கு ஆதரவாக பேசும்போது அப்போ எனக்கு காதுல விழுந்த செய்தி என்னன்னா, ரொம்ப நாள் இவரை விட்டு வைக்க மாட்டாங்க அப்படின்றது தான்.
ஓகே, விட்டு வைக்க மாட்டாங்கன்றீங்களா?
விட்டு வைக்க மாட்டாங்கன்ற செய்தி தான்.
ஓகே.
ஏன்னா அந்த அளவுக்கு சார் இந்த நாட்டில் ஒன்று மட்டும் நீங்க தெரிஞ்சுங்க கௌதமன், வளங்களை கொள்ளையடிக்கிறதை எதிர்க்கிறவன் தலையில கழுத்தை அறுத்துருவாங்க.
ம்.
ஏன்னா அவ்வளவு வளம் அங்க இருக்குது.
ம்.
மண்ணுக்கு கீழே இருக்கக்கூடிய வளத்தை கொள்ளையடிச்சு எடுத்துட்டு போறதுலதான் கார்பரேட் கவர்னன்ஸ்ன்றதே இருக்குது. இந்த பாலிடிக்ஸ் கார்பரேட் பாலிடிக்ஸ் நான் என்ன எழுதி வச்சிருக்கிறேன், இதை கார்பரேட் ஜனநாயகம்னு நான் சொல்லிட்டு புத்தகம் எழுதுறேன். என்னது அது? ஒரு ஒரு இடத்துல இருக்கக்கூடிய வளத்தை நீ கொள்ளையடி, அது மண்ணா அடி கொள்ளை, கனிமமா அடி கொள்ளை, கிரானைட்டா அடி கொள்ளை, ஆயிலா அடி கொள்ளை, இதுவா எரிவாயுவா எடு, நேச்சுரல் கேஸா எடு. இதை தடுக்கிறவன் தேச துரோகி, அவ்வளவுதான்.
ம்
நீ வந்துட்டு நான் சமூக ஆர்வலர் இப்படி எல்லாம் போனேன் அப்படின்னா சமூக ஆர்வலருக்கே இடம் இருக்கக்கூடாது. இது காங்கிரஸ் ஆட்சியிலே தொடங்கிடுச்சு, புரியுதுங்களா? என்விரான்மெண்ட்டை பத்தி பேசினாலே தப்பா நினைக்கக்கூடிய அரசுகள் தான் கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷமா அந்த நாட்டை ஆண்டுகிட்டு இருக்கிறாங்க.
ம்
மோடி ஒன்றும் புதுசு இல்லை. அதனாலதான் நம்ம அவ்வளவு பெரிய அறுநூறு கிலோமீட்டர் மனித சங்கிலி போராட்டத்தை நடத்தி பேரழிப்புக்கு எதிரான பேரியக்கம்னு சொல்லாண்டு நம்ம எதிர்த்து அதனுடைய விளைவா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்துட்டு இந்த பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமா அறிவிச்சு, அதற்கப்புறம் நாற்பது கிராமங்களை வந்துட்டு எண்ணெய் முதலீட்டு மண்டலமா இருந்த நோட்டிபிகேஷனை ரத்து பண்ணி அவ்வளோத்தையும் பண்ணது. யாருக்காக பதிமூணு பேரை வந்துட்டு சுட்டு கொன்னா? யாருக்காக சுட்டு கொன்னா? நாட்டுக்காக சுட்டு கொன்னா? இல்ல, ஒரு கார்பரேட்டுக்கு எதிராக போராடுறீங்க, திட்டம் போட்டு சுட்டு கொண்டாங்க. இந்த அரசுக்கு ரிப்போர்ட் கொடுத்துட்டாங்களா? அருணா ஜெகதீஸ்வரர் ரிப்போர்ட்ல என்ன பண்ணிட்டாங்க இந்த அரசு? ஆனா எனக்கு இப்படிதான் நடக்குன்றதெல்லாம் எங்களுக்கு முன்னாடியே தெரிவிக்கப்பட்டது, கண்டுக்க மாட்டாங்க.
ம் ம்
ஏன்னா எல்லாமே கார்பரேட் சைடு தான். அதுல திராவிட சைடு, ஆரிய side, R S S side, பாஜக சைடு எல்லாம் ஒரு சைடு, மக்கள் எதிர் சைடு. நீ உம்முன்னு இருக்கிற வரைக்கும் நீ எல்லாம் உங்க ஜனநாயக உரிமைலாம் இருக்கிற மாதிரி நீ வந்துட்டு பெதற்றி கொண்டு தெரியலாம். ஆனா நீ வளத்துல கையை வைக்க போனீங்கன்னா உன் கழுத்துல வந்து கத்தி வச்சிருவாங்க.
ம்
ஐயா ப நேரடியா சொல்றேன், ஐயா பழ நெடுமாறனும் நல்ல கண்ணையா எவ்வளவு பெரிய தலைவர்கள். இவங்க ஈரோடு பக்கம் போயிட்டு ஒரு நிகழ்ச்சிக்காக போயிருந்த போது மணல் கொள்ளை சைட்டு எப்படி நடக்குது பாருங்கன்னு எடுத்து போய் காட்டியிருக்கிறாங்க. அந்த இடத்துலயே அவங்களுக்கே ட்ரை பண்ணியிருக்கிறாங்க.
ம்
எங்க டிரைவருடைய சாமர்த்தியத்தினால நாங்க தப்பிச்சோம் அப்படின்னாரு ஐயா நெடுமாறன் எங்க கிட்ட. இதுதான் நிலைமை.
அப்ப இது ஒரு பெரிய ஒரு மாஃபியா.
ஆமா, இயங்குது. அந்த மாஃபியா வந்துட்டு ஏன் ஈடி போச்சே, எவ்வளவு கொள்ளையெல்லாம் தடுத்துச்சே, ஏன் இதெல்லாம் பத்தி பேசல? ஈடி பேசாது.
ம்
கொள்ளையடி ஏற்றுமதி செய்ய, அது அரசே செய்யும் இல்லையா? இப்படி செய்யலாம். இத இதையெல்லாம் ஆதரிச்சு பேசுறதுக்கே அரசியல் கட்சிகள் இருக்குதுங்க. நீ எதுக்கு இதெல்லாம் தலையிடுற? நாங்க பர்மிஷன் வாங்கிட்டு தானே வெட்டி எடுக்கிறோம், நீ உனக்கு இருக்கிறத வாங்கிட்டு போ. இப்படியான ஒரு இடத்தை தான் இது இந்த நாட்டினுடைய செல்வம். இது முறைப்படுத்தி தான் இவ்வளவுதான் செய்யணும்னா இவ்வளவுதான் செய்யணும், இத்தனை ஸ்கொயர் மீட்டர் தான் உனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, இப்படிலாம் சொல்லி அதை என்ஃபோர்ஸ் பண்ணாரு அந்த விதிகளெல்லாம் இந்த சகாயம்.
ம் ம்
அதுக்காக தான் அவர் வந்துட்டு பாதுகாப்பெல்லாம் கொடுக்கப்பட்டது. ஏன்னா அவரை யாரா இருந்தாலும் பிடிப்பாங்க.
என்னால நீதிமன்றத்துக்கே போக முடியல, அதனாலதான் என்னால வர முடியல, ஏன்னா என் உயிருக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்றாரு.
ஆமா ஆமா. அதனால நான் சொல்றேன், தமிழக முதலமைச்சர்கிட்ட தயவு செய்து அவருடைய பாதுகாப்பை உறுதி செய்யுங்கள். இல்லைன்னா நீங்களும் கனிம உள்ள கனிம வள கொள்ளைக்கு உடந்தையானவர் தான் அப்படின்ற பட்டத்தை பழிய சுமப்பீர்கள்.
ம் சகாயம் இவ்வளவு நாளா இந்த விவகாரங்களை பத்தி பேசாம இப்ப பேசுறதுக்கு பின்னாடி ஏதாவது கணக்குகள் இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
கார்பரேட் அரசியல்ல வந்துட்டு இருக்கக்கூடியது, நான் மகாத்மா காந்தி இதை நான் சொல்றேன், அதை நல்லா புரிஞ்சுக்கங்க, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க. இதை தான் இங்கே ஒரு உட்காந்துட்டு ஒரு பேசுறாரு, வயசானது பெருசுன்னா நீங்க போடுறீங்க, சிலர் கமெண்ட் போடுறீங்க, உங்களுக்காக நான் சொல்ல வரேன். இந்த நாடு விடுதலை பெற்ற உடனேயே உங்களுக்கு எல்லாம் தெரியும், பூதான இயக்கத்தை தொடங்கிய ஆச்சாரிய வினோபா பாவே பூதான இயக்கத்தை தொடங்கி பெரிய நலப்பிரபுக்கள் எல்லாம் போயிட்டு உங்களுடைய நிலத்துல பாதியாவது கொடுங்க, ஏழை எளிய மக்களுக்கு கொடுத்து அவங்கள விவசாயம் பண்ணி புழைச்சி நாட்டினுடைய முன்னேற்றம் உற்பத்தி எல்லாத்தையும் பெருக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு நோக்கத்தோட பூதான இயக்கத்தை தொடங்குறாரு. பூமி தான இயக்கம்.
ம்.
அவர் போயிட்டு மகாத்மா காந்தி கிட்ட ஆசீர்வாதம் வாங்க போறாரு. விடுதலை பெற்ற உடனேயே மகாத்மா காந்தி வந்துட்டு ஆசீர்வதிக்கிறாரு. ஆச்சாரியாஜி, நீங்க செய்யறதெல்லாம் பெரிய விடயம், நான் ஆசீர்வதிக்கிறேன், நீங்க வெற்றி பெறணுன்றாரு. ஆனா வினோபாஜி, நாம் செய்ய வேண்டிய ஒரு முக்கிய வேலை இருக்குன்றாரு.
ம்.
யாரு? மகாத்மா காந்தி. சொல்லுங்க அப்படின்றாரு இவரு. இன்னைக்கு நம்ம சுதந்திரம் பெற்று விட்டோம், இந்த சுதந்திரத்தின் மூலம் நம்ம மக்களுக்கு என்ன கிடைச்சதுன்னு கேட்கிறாரு. என்ன கிடைச்சதுன்றாரு? வாக்குரிமை கிடைச்சிருக்குதுன்னாரு மகாத்மா காந்தி.
ஓகே.
இந்த வாக்குரிமை தான் இந்த சுதந்திரத்தின் மூலமா அவர்களுக்கு கிடைச்சது. இது வரைக்கும் வெள்ளைக்காரங்க அமைக்கிற ஆட்சி தான் நம்மளை ஆண்டுகிட்டு இருந்தது. இதுக்கு மேல நீங்க வாக்களிச்சு தேர்ந்தெடுக்க போற அரசு தான் உங்களை ஆளப்போகுது. இந்த உரிமை தான், இந்த ஜனநாயக உரிமை தான் இந்த விடுதலை மூலம் உங்களுக்கு கிடைச்ச ஒரே ஒரு உரிமை. இதை இந்த மக்களுக்கு உணரச் செய்யுங்கள். இதுதான் நம்ம செய்யக்கூடிய முக்கியமான பணி. அப்போ சொன்ன போது மகாத்மா காந்தி எங்க இருந்தாரு? பிர்லா மந்திரில் இருக்கார், பிர்லா ஹவுஸ்ல இருந்தாரு. ஆனா அவருடைய சிந்தனை மக்கள்கிட்ட இருக்குது.
ம்.
நல்லா கவனிங்க. இதை சொல்றாரு. சொல்லிட்டு ஒரு கேப் விட்டு சொல்றாரு, நாம் இதை செய்ய தவறிட்டோம்னா வினோபாஜி, எதிர்காலத்துல இந்தியா ஒன்று கார்பரேட் டெமோக்ரஸியா இருக்கும், இல்லாட்டி கூண்டாஸ் டெமோக்ரஸியா இருக்கும். யார் சொன்னது?
மகாத்மா காந்தி.
மகாத்மா காந்தி. இந்த நாட்டில் பொருளாதாரம் பேசிட்டு இருக்கிறாங்களே அவங்களுக்கெல்லாம் இதை தெரியுமா இப்படி மகாத்மா காந்தி சொன்னது?
ம்.
அவ்வளவு பெரிய விஷனரி மகாத்மா காந்தி. அதனாலதான் அவர்கிட்ட வெள்ளைக்காரன் டக்கு தாக்கு பிடிக்க முடியாத வெளியேறினான். சாதாரண விடயம் இல்லை. இன்னைக்கு என்ன இருக்குது, மக்கள் எல்லாம் வந்துட்டு தங்களுடைய ஜனநாயக உரிமை சரியா உணராதனுடைய விளைவு, ஒரு பக்கம் கார்பரேட் கொள்ளையடிக்கிறான், எதிர்த்தா கூண்டாஸ் வந்துட்டு உன் கழுத்தை அறுத்துருவான், இவ்வளவுதான்.
ம்.
இன்னைக்கு நீ லேண்டு மாஃபியா பார்க்குற, ரியல் எஸ்டேட் மாஃபியா பார்க்குற, கஞ்சா இது பார்க்குற, போதைப்பொருள் மாஃபியா பார்க்குற, மணல் மாஃபியாவை பார்க்குற, கனிம வள கொள்ளை மாஃபியாவை பார்க்குற, எல்லா மாஃபியாவுக்கு பின்னாடி இருக்கிறது யாரு?
மாஃபியா.
கார்பரேட்டு தானே.
ம்.
சரிதான், கார்பரேட் டெமோக்ரஸி இருந்துச்சா?
ஆனா இன்னொரு பக்கம் ம்.
அப்புறம் ஏற்றி கொள்றது யாரு? கூண்டாஸு. கார்பரேட் டெமோக்ரஸி கூண்டாஸ் ரெண்டு சேர்ந்த டெமோக்ரஸி வந்துருச்சு. இதுதான் அலையன்ஸ் டெமோக்ரஸி.
ம். ஆனா இன்னொரு பக்கம் நீங்க இது நம்ம கார்பரேட் நிறுவனங்கள் இதை பத்தி எல்லாம் விமர்சிக்கிறோம். அது நீங்க இப்படியே பேசிட்டே இருந்தா அப்ப வளர்ச்சி எப்ப வரும், வளர்ச்சி வேணும்ல அப்படின்ற ஒரு பார்வையும் சொல்றாங்க.
உங்களுக்கு சம்பளம் எவ்வளோ? முப்பதனாயிரம் நாற்பதாயிரம் வச்சுக்கோங்க. நான் தான் முதலாளி, நான் இருபதனாயிரம் சேர்த்து கொடுக்குறேன், ஐம்பதனாயிரம் ஆகிப்போச்சு.
ம்.
ஐம்பதனாயிரம் ஆகிப்போச்சுன்னா உங்கள் வீட்டில் என்ன நடக்கணும்? சின்ன டிவியாக இருக்கிறது பெரிய டிவி ஆகணும்.
இது கொஞ்சம் மாறும். ம்.
இது வரைக்கும் ஃப்ரிட்ஜ் இல்லைன்னா வாழ்க்கை தரம் கொஞ்சம் உயரும்.
கொஞ்சம் வாழ்க்கை தரம் உயரும். ம்.
படிக்க வைக்கிற கவலைப்படாத, அப்பாவுக்கு சம்பளம்லாம் உயர்ந்துச்சு, நீ போயிட்டு படின்னுருவீங்க. இன்னொரு பிள்ளைய நல்லா படிக்க வைப்பீங்க, கல்யாணம் ஒன்று பண்ணுவீங்க.
அக்கா தங்கச்சி அதான் ஒரு பிள்ளைய கல்யாணம் பண்ணி வைப்பீங்க, கொஞ்சம் கடன் வாங்குவீங்க, இதுக்கு பிறகு தான் வளர்ச்சி. ஐம்பதனாயிரம் உங்களுக்கு சம்பளம் உயர்வு, ஆனால் அங்கே எதுவுமே நடக்கலை, இருக்கிறது அப்படியே இருக்குதான். உங்கள் பொண்டாட்டி என்ன சொல்லுவா, இதோ இவர் கூட சம்பளம் உயர்வு கிடச்சிதான், ஆனால் இங்கே ஒன்றும் இங்கே ஒன்றும் விடியலை சொல்லுவாள் சொல்ல மாட்டாள். அதான் இங்கே இருக்கிற கார்பரேட் வளர்ச்சி.
ம்.
நீங்கள் காட்டுறீங்க அஞ்சாவது பெரிய பொருளாதாரம்ட்டு, எவ்வளோ பேருக்கு வேலை கிடைச்சிருக்குது, வாழ்க்கை தரம் எவ்வளோ உயர்ந்திருக்குது, எவ்வளோ பேருக்கு வந்துட்டு வேலை கிடைச்சிருக்குது சொல்லுங்க.
ம்.
அதெல்லாம் எதுவுமே இல்லை. ஜாப்லெஸ் குரோத் அப்படின்ற ஒரு ஃபேஸை இந்தியா கடந்துகிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உலக வங்கி சொன்னானே, இது செருப்பால் அடிக்கிற மாதிரி இல்லை, உச்சத்தரையில அடைப்பு.
இல்ல, உலகம் முழுக்கவுமே ரெசெஷன், வேலை இழப்புகள்லாம் இருக்குங்கய்யா.
இந்த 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 கதையெல்லாம் வேணாம். இந்த உலகம் முழுக்க ரிசெஷன் இருக்குது, ஏன் அதில் போய்ட்டு உன்னை சேர்த்த?
ம்.
எதுக்கு உலக பொருளாதாரத்தோட எடுத்து போயிட்டான் அப்படியே கனெக்ட் பண்றேன், என்ன ரயில் பெட்டி எடுத்துட்டு போயிட்டு கனெக்ட் பண்றதுக்கு இதை யார் சேர்த்த, எதுக்கு சேர்த்த? இந்த நாடே ஒரு பெரிய இன்டர்னல் எக்கானமி, நீ எதுக்கு எடுத்துட்டு போயிட்டு சேர்த்த? கேட்குறேன், உனக்கு என்ன நெசசிட்டி வந்துச்சு? கேட்டா நம்மளுக்கு வந்துட்டு ஆயில் எண்ணெய் இறக்குமதிக்கு மூணு வாரம் தான் நம்மளுக்கு பணம் இருந்தது, அதுக்கப்புறம் இல்லை, உடனே திறந்து விட்டாரு. அதுக்காக ஒரே முட்டை ஃபுல்லாக திறந்து விட்டார். திறந்து விட்ட நீங்க என்ன ஆச்சு? திறந்து விட்டதோட நின்று போச்சா? இருக்கிற பொதுத்துறை நிறுவனம் எல்லாம் விற்று முடிச்சிட்டார். ரஷ்யா இருந்துட்டு அவன் போன குறைஞ்ச விலைக்கு வந்துட்டு கொடுத்தான். என்ன விலை கொடுத்தான்றது உங்களுக்கு தெரியுமா? எனக்கு தெரியுமா?
ம்.
யாருக்குமே தெரியாது. வந்துச்சு இல்லை, அதுக்கு பெட்ரோல் டீசல் விலை குறையணும்ல, கேஸ் விலை குறையணும் இல்லை, குறைஞ்சுதா? எப்போ வந்துச்சு? எப்போ உக்ரைன் போர் நடந்துச்சோ அதுக்கு முன்னாடி வந்து ரஷ்யா மேலே அதை போட்டான்.
கொடுத்துறேன்.
ரைட்டா? போட்டதுக்கப்புறம் வந்ததெல்லாம் தூக்கி ஒரு ரெண்டு கார்பரேட்டுகளுக்கு கொடுத்துட்டான் அவ்வளோத்தையும். இந்த குறைஞ்ச விலைக்கு வந்துச்சு கச்சா, அதை எடுத்து அம்பானியனுடைய கம்பெனிக்கும் இன்னொரு கம்பெனிக்கும் கொடுத்துட்டான். அவனுக்கு அதை ரீஃபைன் பண்ணி அதுக்கு வரி கூட கிடையாது, எக்ஸ்போர்ட் பண்ணாங்க பெட்ரோல் டீசல்.
ம்.
பெட்ரோல் எக்ஸ்போர்ட் பண்ணாங்க ரொம்ப கம்மியா. நம்மளுக்கு இங்க எத்தனை பர்சன்டேஜ்? நம்மளுக்கு மொத்தமே பெட்ரோல் விலை இருபத்தி நாலு ரூபா வருது அப்படின்னோம்னா நம்ம கொடுக்கறது பார்த்தீங்கன்னா நூறு ரூபாய்க்கு போடுறோம், நூற்றி மூணு ரூபாய்க்கு போடுறோமா?
நூத்தி மூணு.
இதுக்கு பேர் வளர்ச்சியா?
ம்.
எங்க போச்சு இந்த பணமெல்லாம்னா தெரியல. ஒரு கட்டத்துல போன டிசம்பர்ல இருந்துட்டு இந்த மார்ச் வரைக்கும் பணம் இல்லாத சந்தையில அவ்வளவு பணத்தை வாங்கி கடனா வாங்கியிருக்குது இந்த மோடி அரசு. இந்த எதிர்கட்சிகளுக்கு இதெல்லாம் பேசுறதுக்கு நேரம் இல்லை, யோக்கியதை இல்லை. பொருளாதார விங்குன்னே ஒன்று, பொருளாதார பிரிவு அப்படின்னு ஒண்ணு இருக்கா திமுக? அண்ணா திமுக இருக்கா? காங்கிரஸ்ல இருக்குதா? பிஜேபியில இருக்குதா? ஏன் அதை மட்டும் இவங்க பேசவே மாட்டாங்க.
ம்.
நம்ம மட்டும் அந்த இந்த தொண்டை தண்ணி வத்த பேசணும். அது ஒரே நாள் பட்ஜெட்டை ஒரே நாள்ல பேசி கீசி முடிச்சு கிடிச்சு ஆ விட்டுரு அவ்வளவுதான் பட்ஜெட், அதை நேற்று சமாச்சாரம் அப்படின்ட்டு ஏதோ நாய் அடிபட்டு சத்த மாதிரி சொல்றாங்க.
ம்.
இந்த நாட்டு பொருளாதாரம் அது வளர்ச்சி அது பொடலகையாது, ஒண்ணுமே கிடையாது, மண்ணா போயிட்டு இருக்குது.
இப்போ இந்த ம்
அதனாலதான் சின்ன சின்ன இஷ்யூல பூதாகரமா ஆகுறான். பகல்காமில் நடக்குது தாக்குதல். நீ என்ன பண்ணணும்? அங்க ஏன்டா பாதுகாப்பு இல்லை? ஒரே ஒரு போலீஸ்காரன் இல்லை, பதிலே இல்லை. இங்க இருக்கிற பாகிஸ்தானியரெல்லாம் வெளியேறணும் அப்படின்றாரு.
ம்
சிந்து நதி நீரை தரமாட்டேன் அப்படின்னாரு. ஏன்னா நம்ம சிந்து நதியில வந்துட்டு அவன் போட்டு விட்டுக்கிட்டு வந்துட்டு அங்க வந்து தாக்குதல் நடத்தினான். நான் கேட்குறேன், சிந்து நதி மக்களுக்கு போகுது, உனக்கு யாரை குறி வைப்ப? பயங்கரவாதியை குறி வைக்கிறாங்க. எங்க இருந்தாலும் குறி வைப்போம். யார் அவனுக்கு சப்போர்ட் பண்ணாலும் குறி வைப்போம். அவனை தண்டி அவனே நினைச்சு பார்க்க முடியாது தண்டனை கொடுப்பான். அவனை நோக்கி தானே பாயணும், ஏன் மக்களை நோக்கி நீ பாயிற?
ம்
அப்ப என்ன திசை திருப்பல்? ஒட்டு மொத்தமா இதை வந்துட்டு இந்து முஸ்லீம் பிரச்சனை ஆக்குறது, முஸ்லீம் வெறுப்பாக்குறது, பாகிஸ்தான் வெறுப்பாக்குறது, அரசியல் குளிர்காயறது. இதை தான் புல்வாமா அட்டாக்குக்கும் பண்ண. கேட்ட கேள்வி என்ன? ஒரே ஒரு போலீஸ்காரன் கூட ஏன் அங்க இல்லை? இப்ப அப்படியே போர் தொடுக்கிற மாதிரி ஆ ஓ அப்படின்னாங்க. இப்ப என்ன சொல்றாங்க? அதெல்லாம் ராணுவம் பார்த்து அது எப்ப செய்யணுமோ அது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறாங்க. அப்படியே மாத்தி விட்டாங்க. மாத்தி விட்டு அப்படியே நேரா சாதி வாரி கணக்கெடுப்பு இங்க ஏதாவது குதிச்சு விட்டாங்க. இதுதான் இந்த அரசியல்ல வந்துட்டு நீங்க வளர்ச்சியை பத்தி இவங்க பேசுறாங்கன்னா வளர்ச்சியை கொடுக்க தெரியாதவங்க வளர்ச்சியை பத்தி பேசுறாங்க.
ம்
இதுதான் உண்மை.
இப்ப நிறைவா இப்ப வந்து இந்த ஏற்கனவே இந்த கனிம வள தொடர்பா ஒரு லாரி ஏத்தி ஒரு சமூக ஆர்வலரை கொன்ன விவகாரமே இன்னும் அடங்கல.
ஐயோ, ஏகப்பட்ட பேர் கொண்டு இருக்கிறாங்க.
ஆனா இப்போ ஒரு ஐஏஎஸ் அதிகாரி எனக்கு கொலை மிரட்டல் வருது, வெட்டி உங்களை இதுல கனிம குவாரியில வீசிடுவோன்னு பகிரங்கமா எனக்கு போன் மேல மிரட்டல் வருதுன்னு சொல்றது அவன் ஒரு பெரிய அலாமிங்கா தானே பார்க்க வேண்டியதா இருக்கு.
ஒரு போலீஸ்காரன் ஐயா பெரிய அவதூற, பெரிய ஒரு அவமானம் ஐயா அது, அவமானம்.
ம்
அதான் சொல்றேனே, முதல்வர் உடனடியாக அவருக்கான பாதுகாப்பு வழங்கணும். இதை சொன்னவன் யாருன்னு பார்த்து பிடிச்சி தூக்கி உள்ள போட்டோம். இதுதான் ரொம்ப முக்கியம். இதை செஞ்சாதான் நீங்க வந்துட்டு நல்லாட்சி, இல்லாட்டி நீங்களும் ஒரு கார்பரேட் ஆட்சி தான் அர்த்தம்.
ஓகே, நன்றிங்க ஐயா, இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை எங்களோட செலவழிச்சதுக்கு.